जानकीकान्तस्मरणं
ராம ராமா.
नमः पार्वतीपतये। सद्गुरुस्वामिनः आञ्जनेयस्वामिनः बोला पुण्डलीकवरदा। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते
புருஷஸ்தமஜம் விரஜாமி
पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यशिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्।
தயோ
दोर्भिर्युक्ता चतुर्भ्यः स्फटिकमणिमयीं क्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना।
அக்ஷம் ஹஸ்தே நைகேன பத்மம் சிதமபி ச சுகம் புஸ்தகம் சாபரேண सा मे
कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्।
वै
वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये
मध्ये पुष्पकमासने वीरासने सुस्थितम् अग्रे
अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परम्।
परम्
व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्। ध्येयं सदा परिभवघ्नमभीष्टदोहं तीर्थास्पदं शिवविरिञ्चिनुतं शरण्यं भृत्यार्तिहं प्रणतपालभवाब्धिपोतं वन्दे महापुरुषते चरणारविन्दं। पीताम्बरं करविराजितशङ्खचक्र कौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायमतिसुन्दरमन्दहासं वातालयेशमनिशं हृदि भावयामि।
प्रकटीकृतरामवैभवस्फूर्तिः दारितदशमुखकीर्तिः पुरतो मम भातु हनुमतो मूर्तिः।
दारितदश
भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम्।
अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि त्रियं
त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्।
अजाड्यं वाक्पटुत्वं
अथ राजा दशरथः तेषां दारक्रियां प्रति चिन्तयामास धर्मात्मा सोपाध्यायस्।
तेषां दारक्रियां चिन्तयामास सोपाध्यायः स बान्धवः।
अथ राजा दशरथः तेषां दारक्रियां प्रति चिन्तयामास धर्मात्मा सोपाध्यायः சபாந்தவः.
राजा दशरथः तेषां दारक्रियां चिन्तयामास सोपाध्यायः
ஸ்ரீபதியான பகவான் திரேதாயுகத்திலே சக்கரவர்த்தி திருமானாக அவதாரம் பண்ணின அந்த ஸ்ரீ ராமாவதார சரித்திரத்தை வால்மீகி மகரிஷி பிரம்மதேவனுடைய கிருபையினாலும் சரஸ்வதியினுடைய கிருபா கட்டாட்சத்தாலேயும் நாரதருடைய உபதேச பலத்தினாலேயும் ஸ்ரீமத் ராமாயணமாக இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகமாக ரச்சனை பண்ணுறார். புண்ணியம் வேதைஷ்ச சம்மிதம் அப்படின்னு சங்கேப ராமாயணம் நாரத சுவாமி சொல்கிறார். வேதமே ராமாயணமாக வந்திருக்குன்னார். வேதந்தான் காயத்ரியும். திரிபியேவது வேதேபியா, மூன்று வேதங்கள்லேருந்தும் மூன்று பாதம் காயத்ரி. பிரணவம், பூர்வஸ்வஹாங்கிற வியாகிருதி, அதோடு கூட காயத்ரி மூணு பாதம். இந்த மூணு பாதம் மூணு வேதம். வேதத்தினுடைய சாரம்தான் காயத்ரி. அதனால தான் ராமாயணத்தில் காயத்ரி ராமாயணம்னே உண்டு. இருபத்தி நாலு அக்ஷரங்கள் காயத்ரி.
அந்த இருபத்தி நாலு அக்ஷரத்துக்கு இருபத்தி நாலு ஸ்லோகம். எந்தெந்த அக்ஷரம்? இப்போ மூணு வேதத்தினுடைய சாரம் காயத்ரி. காயத்ரி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அக்ஷரம். இருபத்தி நாலு அக்ஷரத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகமாக பண்ணினார் வால்மீகி. இது வேதந்தான், காயத்ரி தான், வேதசாரமான காயத்ரி தான்னு காண்பிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் காயத்ரியினுடைய ஒவ்வொரு எழுத்தை ஆரம்பமாக வச்சார். இவ ராமாயணம் தபஸ்வாத்தியாய நிரதம்னு ஆரம்பம். முதல் எழுத்து த, இதுதான் காயத்ரி தத்சவிதுகுன்னு ஆரம்பம். அந்த முதல் காயத்ரி எழுத்து தகாரத்தை தான் முதல் ஆயிரத்துக்கு முதல் எழுத்தாக வைக்கிறார் வால்மீகி. இப்படி இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம். இதெல்லாம் என்னென்ன கதை இல்லைன்னா நாம் சிரவணம் பண்ணினா பாக்கியம் உண்டு, புண்ணியம் உண்டு. அப்படி நம்பி நிறையா பகவத்குணம் சிரவணம் பண்ணியிருக்கேன். எங்கள் தாத்தாலாம் சொல்லுவார், ராமாயணம் கேட்டு பிறந்த பையனுக்கும் ராமாயண சிரவணம் பண்ணாமல் இருந்தபோது பிறந்த பையனுக்கும் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் பார், அவன் முகத்தை பார்த்தாலே தெரியும் வித்தியாசம் பார். அப்படி பகவத்குணம் வேலை செய்யும். பகவத்குணம் அவ்வளோ உயர்வுங்கிற. நம்ம இதிகாச புராணங்கள் எல்லாம் கதை வெறும் பொழுதுபோக்கு கதை இல்லை. பின்ன என்ன அப்படின்னா, யோகோ சதம் கனக ஸ்ருங்க குரம் ததாதி விப்ராய வேத விதுஷே ச பகுஸ்ருதாயா. யாருக்கு மகாபாரதம் சிரவணம் பண்ற பாக்கியம் கிடைக்கும்னா, இப்போ இதெல்லாம் சொல்லும்போது அதையும் சொல்ல வேண்டியிருக்கு. கதையை பகவத்குணமாக சொல்ல மாட்டேங்கிறான் எல்லாரும். இந்த கதையை கேட்டால் ஏண்டா கேட்குறோம்னு இருக்குது பல பேர் கதையை. ஊர் வம்பெல்லாம் வளர்த்துண்டு சம்பந்தம் இல்லாத விஷயங்களெல்லாம் பேசிண்டு. இந்த மேடை எதுக்கு ஏற்பட்ட மேடை? வியாச பீட்டம்னு பேர். பகவத்குணம் தான் சொல்லணும். அங்கே அக்க போரே பண்ணக்கூடாது. அப்போதானே அது கேட்கிறவாளுக்கு புண்ணியத்தை கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கும். நானும் ஒருத்தரோட கதை கேட்டேன், முக்கால் மணி கேட்டிருக்கேன், ஒன்றுமே சொல்லலைன்னா முக்கால் மணி நேரமாக கேட்டுன்னு இருக்கேன். எத்தையோ ஊறுகாய் போடுறத சொல்கிறான், பம்பு டிவி பார்க்குறத சொல்கிறான், கரிகாலம் இருக்கிறத சொல்கிறான். இதெல்லாம் கதை சொல்லுவானே மேடை போட்டுட்டு. இதெல்லாம் மேடையில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் சொல்ல, நான் உங்களுக்கு சொல்லி தரேன் கேளுங்கோங்கிறான், நான் உங்களுக்கு சொல்லி தரேங்கிறான். இதெல்லாம் தான் டிவிலேயே சொல்லி தராளே, நீ க வியாச பீடத்தில் உட்காந்து ஊறுகாய் போடவா சொல்லி தரணும்.
இப்படிலாம் பேசுற. பகவத்குணம்னா என்ன? கேட்கிறவாளுக்கு சிரவணம் பண்ணினா புண்ணியத்தை கொடுக்கணும். புண்ணியத்தை கொடுக்கணும்னா சொல்றவன் எப்படி சொல்லணும்னா பகவத்குணமா சொல்லணும். அதான் பிரகலாத சுவாமி சொல்றார், ஏ தொப்ஜனா பவதீய பதாரவிந்த சௌகந்தியலுப்த ஹிருதயேஷு கிருத பிரசங்காஹ.
भवदीय सौगन्ध्यलुब्धहृदयेषु कृतप्रसङ्गाः
இந்த பகவத்குணத்துல ருச்சி வந்துருத்துன்னா வைகுண்டமே பிடிக்காம போயிடுமா, சரீரம் மறந்து போயிடும், தன்னை மறந்து போயிடும். ஒரு கால் வைகுண்டம் மோட்சம் கூட வேண்டாம்னு தோணுமா? யார்கிட்ட பகவத்குணம் கேட்டா தோணும்னா பகவத் தியானம் பண்ணிண்டு சொல்றவன்ட்ட கேட்டா போதும். பவதீய பதாரவிந்த சௌகந்தியலுப்த ஹிருதயேஷு கிருத பிரசங்காஹ. பகவத்குணம்ங்கிறது நம்முடைய பாபத்தை போக்கும், புண்ணியத்தை. அதுதானே வா சங்கேப ராமாயணம். இதம் பவித்ரம் பாபக்னம் புண்ணியம் வேதைஷ்ச சம்மிதம்.
पापघ्नं पुण्यं वेदैश्च संहितं
ஜென்ம ஜென்மமா பண்ணின பாபத்தெல்லாம் போக்கும் ராமாயண சிரவணம் பண்ணின. ராமாயண சிரவணம் பண்ணினா பாபம் போக்கும் போகுங்கிறது ஆட்சேபணம் அல்ல. நீ எப்படி சொல்லணும்? பகவத்குணமா சொல்லணும். ராமச்சரித்திரமா சொன்னாதான் பாபம் போகும். நீ வம் வம் வெட்டி பேச்சு அக்க போர் வம்பெல்லாம் பேசினா பாபம் போகாது. மகாபாரத சிரவணம் என்ன பண்ணும்னா நூறு பசுமாடு அந்த கொம்புக்கு தங்க கவச்சம் பண்ணியிருக்கணும். கோதானம் எப்படி பண்ணணும்னா இப்படிதான் பண்ணணுமா. வெண்பட்டு கத் கட்டி விடணும் பசுவுக்கு. ரெண்டு கொம்புலையும் தங்க குப்பி போடணும். நான்கு குழம்புலையும் வெள்ளி வெள்ளி தண்டை போடணும். வெங்கல பாத்திரத்தோட கூட விப்ராய வேத விதுஷேச்ச பகுஸ்ருதாய.
बहुश्रुताय
இப்ப கோதானம்னா கண்ணாபின்னான்னு கொடுக்கக்கூடாது, வேதாத்தியனம் பண்ணினவன்ட்ட கொடுக்கணும். நிறைய வேதாத்தியனம் பண்ணியிருக்கணும், ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கணும், நிறையா சாஸ்திரங்கள்லாம் வாசிச்சிருக்கணும். இது மாதிரி உள்ள ஒரு சத்பாத்திரத்திட்ட யோகோசதம் நூறு பசுமாடு கோதானம் பண்ணணும். இப்படி தங்க கொப்பி வச்சு வெண்பத்து கா காலில் வெள்ளி கட்டி பூண் போட்டு வெண்பட்டு பத்தார் வெங்கல பாத்திரத்தோட கூட ஸ்வர்ண தட்சிணையோட கூட சத்பிராமணனுக்கு நூறு கோதானம் இப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணினா ஒரு மணி நேரம் மகாபாகவ மகாபாரதம் சிரவணம் பண்ற பாக்கியம் கிடைக்கும். ஒரு மணி நேரம் மகாபாரதம் கேட்டா போதும், இத்தனை புண்ணியம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துருமா. ஒரு மணி நேரம் கேட்டா போதும். அப்ப என்ன பண்ணணும்னா சொல்றவன் மகாபாரதமா சொல்லணும். அதை அது மாத்திரம் இல்லை, ஹேமபாரம் குருக்ஷேத்ரே, துலாபாரம் பண்ணணும். குருக்ஷேத்திரத்தில் துலாபாரம் சூரிய கிரகண புண்ணிய காலத்தில் பண்ணணும். அதுவும் எப்படி, ஒரு தட்டில் தான் உட்காரணும், இன்னொரு தட்டில் தங்கத்தை வைக்கணும். அது மாதிரி தங்கத்தில் துலாபாரம் பண்ணி அந்த தங்கத்தை வேதவித்துக்களுக்கு அக்னிஹோத்திரிகளுக்கு யார் தானம் பண்றானோ அவனுக்கு தான் ஸ்ரீமத் பாகவதம் சிரவணம் பண்ற பாக்கியம் கிடைக்கும். ஸ்ரீமத் பாகவதம் கேட்க ஒரு மணி நேரம் கதை கேட்டான்னா என்ன அர்த்தம்னா, தங்கத்தில் துலாபாரம் பண்ணி தானம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். அப்படிதான் நம்ம இதிகாச புராணங்கள்லாம் புண்ணியம் உண்டு, பாக்கியம் உண்டு, பாபம் நிவர்த்தி, குடும்ப குடும்ப விருத்தியும் தனதான்ய விருத்தியும் சகல பாக்கியங்கள் வரும், ஆயுசு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கும். ரெண்டு மணி நேரம் காது கொடுத்து கேட்டா போதும். அதுபோல பகவத்குணத்துக்கு ஒரு பெருமையை சொல்றார். அதுல ராமாயணம் மமாபி தத் பூதிகரம் பிரவக்யதே. இது என்னன்னா, குடும்பத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கா பாருங்க, குடும்பம் ஒன்று சேராமல் இருக்கும். ஒருத்தர் போன வழியில் இன்னொருத்தர் போக மாட்டா, ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டே பகு வருஷம் ஆயிருக்கும். இதுக்கெல்லாம் என்ன வழின்னா ராமாயணம் தான் வழியா. ஸ்ரீமத் ராமாயணம் நவாகம் பண்ணினா பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒன்று சேர்ந்துடும். இந்த குடும்பம் எப்படி இருக்கணும், நவக்கிரகம் மாதிரி இருக்கும். எல்லாரும் நவக்கிரகம்னு எல்லாருமே சொல்லுவா. இது பிரிஞ்சிருந்தா நவக்கிரகம்னு எல்லாருமே சொல்லுவா. நவக்கிரகம்னா இதை கவனிச்சிருவா, எத்தனை பேர் கவனிச்சிருப்பான்னு தெரியாது. சிவன் கோவிலுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ஒன்பது இருக்கணும் நவக்கிரகம். ஒம்போதுல என்ன சுவாரஸ்யம் தெரியுமோ, ஒருத்தர் முகத்தை இன்னொருத்தர் பார்க்க மாட்டான்னு. ஒரு கிரகத்தோட முகத்தை இன்னொரு கிரகம் பார்க்காது. அப்படிதான் குடும்பம் அமைஞ்சிருக்கு பல பேருக்கு. அதான் நவக்கிரகம் மாதிரி குடும்பங்கிற பாருங்கோ. இவர் உள்ள வந்தா அவர் வெளியில போயிடுவார், ஒருத்தர் உள்ள வந்தா ரெண்டு பேரும் வெளியில போயிடுவா. இதுதான் நவக்கிரகம். இப்படி குடும்பம் இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னா ராமாயண நவாகத்தை விதிவத்தா பண்ணணும். இப்படி பண்ணினா குடும்பம் ஒன்று சேர்ந்துடும், பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒன்று சேர்ந்துடும். குடும்ப விருத்தி இதுக்கு யாருடா பிரமாணம்னா ராமரே பிரமாணமா. ராமரே தன்னை சொல்லிக்கிறார், மமாபி தது பூதிகரம் பிரவக்ஷதே.
भूतिकरं प्रवक्ष्यते म
எல்லா பாக்கியங்களும் இருக்கிற ராமருக்கு வெளியில சொல்லிக்க முடியாத சிரமமும் உண்டு. என்னன்னா சம்சாரம் இல்லை, பிள்ளைகள் இல்லை, பிரிஞ்சிருக்கார். சுவாமி சீதையை விட்டு பிரிஞ்ச காலத்துல சிரவணம் பண்ணினதான் ராமாயணம்.
அதனால தானே தங்கத்தில் ஒரு பொம்மையை பண்ணி அதுக்கு சீதைன்னு பேர் வச்சு யாகம் பண்றார். இந்த ராமாயண சிரவணம் பண்ணின பலன் என்ன ஆச்சுன்னா ராமர் குடும்பமே ஒன்று சேர்ந்துடுதான். அப்பேற்பட்ட வாக்கு தபஸ்வியான வாக் வால்மீகியினுடைய வாக்கு. அதனால குடும்பம் ஒன்று சேரணும், வாழையடி வாழையா வம்சவிருத்தி ஏற்படணும். கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறா பாருங்க சில பேர். ராமாயண நவாகம் பண்ணணும் அப்படின்னா புத்தியை மாற்றி விடும். அது குடும்ப விருத்திம் தனதானிய விருத்திம் எல்லா சௌக்கியத்தையும் கொடுக்கும் ராமச்சரித்திரம். இது பணத்தை செலவழிச்சா போறாது, நம்பணும், விஸ்வாசம்தான் முக்கியம். பணம் யார்கிட்ட சேர்ப்பீங்க? பணம் என்ன கணக்கு பண்ணியா செலவழாருது எல்லாருக்கும்? ராமாயணம் தானே, இந்த எத்தனை லட்சம் வேணாலும் செலவழிக்கிறேன்னா பிரயோஜனப்படாது. விஸ்வாசம், பூர்ண விஸ்வாசம் இருக்கு. அப்படி நம்ம சரித்திரங்கள் முழுக்க அமைஞ்சிருக்கு, சகல பாக்கியங்களையும் கொடுக்கறது போல. அதுல வால்மீகி ராமாயணம் சாட்சாத் வேதமே, வேதைச்ச சம்மிதம். அதனாலதான் நிறைய இடங்கள்ல வேத வாக்கியங்களையே ஸ்லோகமா சொல்லுவார். மேல வரப்போறது வேதாஹமேதம் புருஷம் மகாந்தம், இது புருஷ சூக்தம். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்யபரா, அதே விஷயத்தை தான் ஸ்லோகமா சொல்றார்.
महात्मानं रामं सत्यपराक्रमम्।
அங்க வேதேங்கிறத இங்க வேத்மிங்கிறார், மகாந்தம்ங்கிறத இங்க மகாத்மானுங்கிறார். அகம் வேத்மி மகாத்மானம், அதுபோல புண்ணியம் வேதைச்ச சம்மிதம்னு வேதமே ராமச்சரித்திரமாக வந்திருக்கு. அதுல சுவாமியினுடைய அவதாரங்கள்லாம் சொன்னார். ராமாதிகளுடைய அவதாரம், ஒரு குழந்தை பிறந்து பாப்பமான்னு அறுபது வருஷம் துடிச்சிருக்கான. தாபம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அறுபது வருஷம், அறுபதாயிரம் வருஷம் புத்திரபாக்கியம் இல்லாமல் தசரத சக்கரவர்த்தி பண்ணாத சத்காரியங்கள் கிடையாது. கௌசல்யாதேவி ரங்கநாதனுடைய சரணத்தை பிடிச்சுனுட்டா. அந்த பிரபுவனுடைய கிருபையினாலதான் ராமாவதாரம் கௌசல்யாதேவிக்கு. இப்படி ராமாதிகளுடைய அவதாரம் சொல்லி அயோத்தி முழுக்க கொண்டாடுறதான் தன்னாத்துல குழந்தை பிறந்தா மாதிரி நினைச்சேன். அதை தான் பின்னாடி ஜனங்கள்லாம் தசரத சக்கரவர்த்திகிட்ட சொல்ல போறா, இங்க ராஜாவுக்கு குழந்தை பிறந்தா தன் குழந்தை மாதிரி நினைப்பானே ஜனங்கள்ங்கிறா. அதுக்கு ஜனங்களுடைய வாக்கு அயோத்தியா காண்டத்துல தசரதனை பார்த்து சொல்றா. ஒரு சந்தர்ப்பத்துல தசரதன் என்கிட்ட உங்களுக்கு அப்பிரியமானு கேட்டுடுறான் ஜனங்களை பார்த்து. அப்ப சொல்றா ஜனங்கள்லாம், எங்காத்துல பெரிய கோலம் போட்டு வாசல்ல மாவலை கட்டி வாழை மரம் கட்டி பந்தல் போட்டு பெரிய கோலம் போட்டா முதல்ல வர கெஸ்டே தசரதனா.
உற்சவேஷு பிதேவ பரிதுஷ்யதி. எங்க குடும்பத்து பெரியவாள்லாம் பக்கத்துல இருந்து எப்படி நடத்தி வச்சு சந்தோஷப்படுவாளோ அது மாதிரி எங்க ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் நீங்க அப்பா மாதிரி இருந்திருக்கேங்கிறார். ஜனங்கள் சொல்றா தசரதனை பார்த்து. இப்ப இந்த ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு பாலிசியா. தசரதன் ஜனங்களோட ஜனங்களா இருந்திருக்கான். அதனாலதான் ஜனங்களுடைய சுக துக்கங்கள்ல பூர்ணமா அவன் அதை அவன் தன்னோட தான் நினைச்சிருக்கான். இப்படி ராஜா இருந்ததுனாலதான் பிரஜைகள் ராஜாக்கு புள்ள புள்ள பிறந்தத்தை தன்னாத்திர குழந்தை பிறந்த மாதிரி நினைச்சாளாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு தசரதனுக்கும் பிரஜைகளுக்கும். இது என்ன வேணும்? இப்போ கூட ஒருத்தர் சொன்னா பாருங்க, மோடியை ஜெயிக்க முடியாதான்னு ஒருத்தர், எதிர்கட்சிகள்லாம் மோதியை ஜெயிக்க முடியாதான்னார். மோதியை ஜெயிக்கணுங்கிறதையே விட்டுடு, ஜனங்களுடைய மனசை ஜெயிக்கணும், ஜனங்களுடைய மனசை தான் ஜெயிக்கணும்னார். நீ மோதியை ஜெயிக்கிறது, மோதி ஜனங்களுடைய மனசை தசரதன் மாதிரி ஜெயிச்சிருக்க. வெய்யறவன் கூட ஏதோ கோஷ்டிக்கு தகுந்த மாதிரி வெய்யறானே தவிர பர்சனலாக கேட்டால் அவரை பிடிச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த ராமாயண ஸ்லோகம் தான். உற்சவேஷு ஜ சர்வே சர்வேஷு, ஒவ்வொரு குடும்பத்திலையும் குடும்பத்தையும் தன் குடும்பம் மாதிரி நினைச்சாராம் தசரதன். அதனால தானே நமக்கு இந்த பாக்கியம் பாரத தேசத்துக்கு கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தையும் தன் குடும்பம் மாதிரி நினைக்கிறவர் கிடைச்சிருக்கு. அதனால இப்போ ராமாயணம் சொல்லும்போது அவரையே நினைக்கிறேன்னு அவர் க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இதுக்கு டியூட்டி இருக்கு, அவர் க்ஷேமமா இருக்கணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணணுமோன்னு அதுக்காக சொல்றேன். அப்படி ஜனங்கள் தசரதனை அப்படி நினைச்சாங்க. தசரதன் ஜனங்களை ஸ்வஜனமா நினைச்சான். அதனாலதான் தசரதனுக்கு குழந்தை பிறந்தது யாதோ ராஜாக்கு பிறந்தா மாதிரி நினைக்காமல் தன்னாத்துல குழந்தை பிறந்தா மாதிரி ஜனங்கள் சந்தோஷப்பட்டார். உற்சவச்ச மகானாசீத் அயோத்தியாயாம் ஜனாகுலா.
आनासीत् अयोध्यायां जनाकुलः।
அப்படி சந்தோஷப்பட்டு புத்ரோ புத்திரோத்சவத்தை கொண்டாடினார். பதினோரு நாள் கடந்து பன்னெண்டாவது நாள் நாமகர்ம ததா கரோது, குழந்தைகளுக்கு நாமகரணம் பண்ணினார். ஜாதகர்மா நாமகரணம் பும்சவனம் சீமந்தம்.
गर्भ
பும் அந்த குழந்தைக்குன்னு உள்ள ஒரு சம்ஸ்காரம், பிறக்கிற குழந்தைக்குன்னு உள்ள சம்ஸ்காரம் பும்சவனம் சீமந்தம், ஜாதகர்மா நாமகரணம் அன்னப்பிராசனம் சவுளம் உபநயனம்.
இந்த இந்த ஒவ்வொன்றும் வசிஷ்டாச்சாரியால் இருந்து நடத்தி வச்சிருக்கார். இப்ப குழந்தை பிறந்தா பேர் வைக்கிறது இருக்கே, அது ஒரு சம்ஸ்காரம். அது அது என்ன சம்ஸ்காரம்னா அதுதான் நூறு வருஷத்துக்கு அட்ரஸ் அவனுக்கு. அன்னைக்கு ஜாதகர்மா பண்ணி ஒரு பேர் வைக்கிறா பாருங்கோ மந்திரவத்தா, அதுதான் நாளைக்கு ஸ்ராத்தாதிகள்ல வேலை செய்யும். நீ அந்த பேரை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரமேஷ் சுரேஷ்னு பேசிட்டு இருக்கியே, அப்படி வச்சேன்னா போகாதங்க. நீ விவகாரத்தில் சைன் பண்ணுறது எந்த எழுத்து வேணாம், எந்த பேர் வேணாலும் பண்ணலாம், எந்த எது மாதிரி வேணாலும் பேர் வை எழுதிக்கலாம், சைன் பண்ணலாம், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் விவகாரத்துக்கு. அன்னைக்கு ஜாதகர்மா பண்ணி பேர் வைக்கிறா பாருங்கோ, அதுதான் உன் புள்ள சொன்னான்னா உனக்கு போய் சேரும், உன் பேரன் சொன்னான்னா உனக்கு வரும், கொள்ளு பேரன் சொன்னான்னா உனக்கு வரணும்னா அந்த பேரை நீ வைதிகமாக வச்சாதான் வரும். நீ ஜாதகர்மா ஒழுங்கா பண்ணாட்டா அட்ரஸ் எழுதாத லெட்டர் மாதிரி சுத்திகிட்டே இருக்கும். உன் பேர் ரிஜிஸ்டர் ஆகணுமோனோ, சாஸ்திரோக்தமாக ரிஜிஸ்டர் ஆகணுமோனோ. அதனால பேர் வைக்கிறது விவகாரத்துக்கு மாத்திரம் இல்லை, பரலோகத்துக்கும் சேர்த்து தான். பின்னாடி சிராத்தாதிகள்லாம் பண்ணும்போது சாப்பாடு வந்து சேரணுமே, இந்த பேரை ஒழுங்கா வச்சாதான் சேரும். இதை ஒழுங்கா வச்சிருந்தாதான் புள்ள அந்த பேரை சொன்னா அங்க போய் சேரும். அது நீ இதை ஒழுங்கா வைக்காம அவன் ரமேஷ் சுரேஷ்னா போகாது. ஜாதகர்ம
நாம
நாமகர்ம ததா கரோது. வசிஷ்டாச்சாரியால் அறுபது தலைமுறையாக அந்த குடும்பத்துக்கு ஆச்சாரியனா இருந்து உபாத்தியாய விருத்தி பார்க்கிறார். எதுக்காக பார்க்கிறார் அப்படின்னா, இப்படி பரமாத்மாவே அவதாரம் பண்ண போறான், அவனுக்கு ஜாதகர்மா, நாமகரணம், அன்னப்பிராசனம், சவுளம், உபநயனம், விவாகம், பட்டாபிஷேகம் எல்லாம் தன் கையால பண்ணி வைக்கணுங்கிற ஆசையினால வசிஷ்டாச்சாரியால் அன்னைக்கே டேக் ஓவர் பண்ணினுட்டாராம் அந்த குடும்பத்துக்கு வாத்தியாராக. வசிஷ்டா பரம, எதுக்காக அவர் அந்த அந்த குடும்பத்துக்கு ராஜகுருவா வந்தாரோ, எதுக்காக யுக யுகமா காத்துட்டு இருந்தாரோ, எதுக்காக அறுபது தலைமுறையா காத்துட்டு இருந்தாரோ அந்த பாக்கியம் அன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. பரம பிரீதா, எதிர்பார்த்தது கிடைச்சா எல்லாருக்கும் ஆனந்தமா தானே இருக்கும். மடியில் எடுத்து வச்சுன்னு பேர் வைக்கிறார். ஜேஷ்டம் ராமம் மகாத்மானம்.
ராமம் மானம்
அந்த குழந்தைய மடியில தூக்கி போட்டுண்ட உடனே சாதாரண குழந்தையா இல்லை, அவரை பேர்பட்டவர் வசிஷ்டாச்சாரியார், பரமாத்மான்னு தெரிஞ்சுட்டார். மகாத்மானம், அவனுக்கு என்ன பேர் வைக்கணும்னு யோஜனை பண்ணி கடைசியில ராமனா ராம ஏகதிஸ் ராம ஏகதாபச தீயதாரி துளசிதாசர் சொல்றார்.
ராமான்னு பேர் வச்சாராம். எப்பேற்பட்ட ராமநாமங்கிறார். அந்த ராமன் ஒரு அகல்லையே பவித்திரமாக்கினார் சரணதூளினால. வசிஷ்டாச்சாரியால் வச்ச ராமாங்கிற பெயரோ கோட்டி பேரை பவித்திரமாக்கு. அப்பேற்பட்ட நாமத்தை அந்த குழந்தைக்கு வச்சார். அடுத்தது கைகையினுடைய பிள்ளையான பரதனுக்கு, குழந்தைக்கு பரதன்னு பேர். எல்லாமே காரண பெயர், எல்லாம் ஒரு வர்புலேருந்து வந்த ரமயதி அப்படி அப்படிங்கிற ஒரு அந்த தாத்து, அதுலேருந்து வந்ததுதான் ராமநாமம். பரதிங்கிற ஒரு தாத்துலேருந்து, பரணேங்கிற தாத்து அதுலேருந்து வந்ததுதான் பரதஹாங்கிற பெயர். பரதஹான்னா என்னன்னா பிரிஞ் பரணே, பரன்னு ஒரு ஒரு பாரத்தை சுமந்துட்டே இருக்கிறவனா, சுமதூக்கின்னு அர்த்தம் அதுக்கு. ஒரு பாரத்தை பரிக்கிறவன். ஏன் இந்த காரண பெயர் வச்சா? அண்ணாவுக்காக பதினாலு வருஷ காலம் ராஜ்யத்தை பாரமா நினைக்க போறவனா இவன். அண்ணாவுக்காக பதினாலு வருஷ காலம் தலையில ஜட்டாபாரத்தை சுமக்க போறவன். ஏன்னா பார ராஜ்யத்தையே பாரமா நினைச்சாங்கிறதுனுடைய தாத்பரியம் என்னன்னா, தலைக்கு மேல ஐம்பது கிலோ வெயிட் உள்ள கல்கண்டு மூட்டை இருக்கு, நாக்கில் தித்திக்குமோ? தலைக்கு மேல நூறு கிலோ வெயிட்டு கல்கண்டு, மதுரமான கல்கண்டு, நாக்கு திதிக்காது. ஏன் திதிக்க? தலைக்கு மேல இருந்தா திதிக்காது, நாக்கில் போட்டுண்டாதான் திதிக்கும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கல்கண்டு மூட்டை சுமக்கிறவனுக்கு எப்படி ருச்சி தெரியாதோ அதுபோல ராஜ்யத்தை பறிக்கிற பரதன் சௌக்கியத்தை அனுபவிக்காம ராஜ்ய பரணம் பண்ணி. ஏன்னா இது அண்ணாவோட ராஜ்யம், அண்ணாவோட ராஜ்யம்னு போகத்தை அனுபவிக்கலையா, பாரத்தை மாத்திரம் சுமந்துன்னு இருக்கு. அதனாலதான் பரதம் கை கை சுதம் ரொம்ப ஸ்ரீ சமர்த்தனா லக்ஷ்மணசுவாமி.
सुतं
லக்ஷ்மணா லக்ஷ்மி சம்பன்னா, ரொம்ப லட்சணமா இருப்பா, லக்ஷ்மி ஐஸ்வர்யவா, அதனாலேயே லக்ஷ்மணன் பேர் வச்சார்.
लक्ष्मीसम्पन्नः
சத்ருக்னம் அபரம் ததா, சத்ருக்னன் பேர் வச்சார் நாலாவது பிள்ளைக்கு.
तथा
என்ன காரணம்னா, அவன் வெளியில தெரிகிற சத்ரு இல்லை, ஆந்திர உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய காமாதி ஆறு விதமான சத்ருக்கள் இருக்காளே அவளையே ஜெயிச்சவனா.
அப்படி வெளி சத்ரு உள் சத்ரு ரெண்டு பேரையும் ஜெயிச்சவனும் சத்ருக்னன். அதனால சத்ருக்னம் அபரம் ததா இப்படி நான்கு குழந்தைகளுக்கும் பேர் வச்சு தேஷாம் ஜன்ம கிரியாதீனி சர்வ கர்மாண்யகாரயது.
क्रियादीनि कर्माण्यकारयत्।
ஜாதகர்மா பண்ணி நாமகரணம் பண்ணி, ஜாதகர்மா முதல்லயே பண்ணிட்டார் பிறந்த உடனே, பின்னாடி நாமகரணம் நாமகரணம் பண்ணி உபநயன சம்ஸ்காரம். சத்திரியர்களுக்கு எல்லாம் ஆச்சாரியன்தான், கோத்திரமே ஆச்சாரிய கோத்திரம்தான். வாசிஷ்டமைத்ராவருண கௌண்டின்ய திரியாரிஷேய பிரவரான்வித. நாமெல்லாம் கௌண்டின்ய கோத்திரம்னு சொல்லுவோம். சத்திரியாளுக்கு எப்படி தெரியுமோ? வாசிஷ்டமைத்ராவருண கௌண்டின்ய திரியாரிஷேய பிரவரான்வித வசிஷ்ட கோத்ரோத்பவாயா ராமருக்கு. சத்திரியாளுக்கு மாத்திரம் கோத்திரம் ஆச்சாரியனுடைய கோத்திரம். அதனால இங்க வசிஷ்டாச்சாரியால் தான் எல்லாம் பண்ணியிருக்கிறார். உபநயனத்திலேருந்து விவாகத்திலேருந்து எல்லாம் அவரே உபதேசம் பண்ணி உபநயனாதி சம்ஸ்காரங்களை அடைஞ்சார். அடைஞ்சா சக்கரவர்த்தியினுடைய குழந்தைகளா இருந்தாலும் ஆத்துல ஸ்கூல் கிடையாது. ஹிரண்யகசிபு உண்டி தான் அப்படி பண்ணான். அஞ்சு வயசான உடனே ஸ்கூலை ஆத்துல வச்சான். குழந்தை வெளியில போய் சிரமப்படக்கூடாது. இவர் என்ன பண்ணார்னா, சத்திரி ராஜாவா இருந்தாலும் சக்கரவர்த்தியா இருந்தாலும் குழந்தைகள் குருகுலத்துல போய் தான் படிக்கணும். குருகுலம்தான் போகணும். அங்க வெறும் தரையில தான் படுத்துக்கணும். குருவனுடைய குரு சேவை பண்ணணும், மாடு மேய்க்கணும், பசுமாட்டு மேய்ச்சின்னு வரணும், பால் கறக்கணும், குருமாதாக்கு கரிகா கொண்டு வரணும், கரிகாலாம் நறுக்கி கொடுக்கணும், பத்து பாத்திரங்கள்லாம் தேய்க்கணும், பரமாறணும், சாணி அள்ளணும், மாடு குளிப்பாட்டணும், குருநாதருடைய வேஷ்டி துணிமணிலாம் துவைச்சு உணர்த்தணும். இத்தனை சிசுரூஷ போக கொஞ்சம்தான் டைம் இருக்கும், அதில் தான் படிப்பு. சக்கரவர்த்தியாக இருந்தாலும் இதான் ரூல், குருகுலத்துக்கு போய் தான் படிக்கணும். எப்பேற்பட்ட பிரபு ராமர் வசிஷ்டருடைய குருகுலத்துக்கு போய் தான் வித்யாபியாசம்.